Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin.
தமிழ்நாட்டுல நேற்று ஒரே நாள்ல பதினெட்டு பேருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு. திருவாரூர்ல மட்டும் அதிகபட்சமா ஒன்பது பேருக்கு கொரோனா உறுதி செய்யப்பட்டிருக்கு. உலக நாடுகளை தொடர்ந்து இந்தியாவிலையும் கொரோனா பரவல் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. உலக நாடுகள்ல ஜே என் ஒன் அப்படிங்கிற புதிய உருமாறிய கொரோனா வைரஸ் அச்சுறுத்திக்கிட்டு இருக்கு. மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா உள்ளிட்ட நாடுகள்ல மிக அதிகமா இந்த வைரஸ் பாதிப்புங்கிறது பதிவாகி இருக்கு. இந்தியாவிலையும் கடந்த சில வாரங்களாவே கொரோனா பாதிப்பு அதிகரிக்க தொடங்கியிருக்கு. கேரளாவில J N one corona virus பாதிப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு. நேற்று ஒரே நாள்ல கேரளாவில நூற்று பதினைந்து பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியிருக்கு. இதுவரைக்கும் அங்க சிகிச்சையில இருக்கிறவர்களோட எண்ணிக்கை ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஒன்பதா இருக்கு. தமிழ்நாட்டிலையும் கொரோனா பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா கடந்த சில நாட்களாவே தமிழ்நாட்டிலையும் கொரோனா பாதிப்புங்கிறது அதிகரிக்க தொடங்கியிருக்கு. இந்த நிலையில தான் தமிழ்நாட்டுல நேற்று ஒரே நாள்ல பதினெட்டு பேருக்கு கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த ஜே என் ஒன் கொரோனா பாதிப்பு தொடர்ந்து அதிகரிக்க தொடங்கினாலும் இது சம்பந்தமா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு உலக சுகாதார அமைப்பு குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா இது பொதுமக்களுக்கு தற்போது பெரும் அச்சுறுத்தலா இந்த புதிய திரிவு இல்லை அப்படின்னும், தற்போது கிடைத்திருக்க சான்றுகளின் அடிப்படையில ஜே என் ஒன் வைரஸ் அப்படிங்கிறது பொது சுகாதார அபாயம் குறைவா இருக்கிறதா தான் மதிப்பிடப்பட்டிருக்கிறதாவும் WHO தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே செலுத்திய தடுப்பூசிகளே தீவிர பாதிப்பு ஏற்படாம உயிரிழப்பை தடுக்கிறதுக்கு போதுமான வகையில இருக்கிறதாவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin.